திடீர் திடீர்னு காட்டுக்குள்ளையும் அப்பாலும் திடீர்னு 5-6 வீரர்கள், ரெண்டு சக்கரவர்த்திகளும் போர்க்களத்தின் மத்தியில நேருக்கு நேரா. மகேந்திர பல்லவருக்கு மரண காயம். ரெண்டு குதிரைகள் அவருடைய வீட்டை நெருங்கி வர சத்தம் கேட்டுச்சு. ஆயனர் தம்முடைய பழைய சிற்ப வீட்டை அடைந்ததிலிருந்து நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருந்தார். மலையிலிருந்து விழுந்ததுனால முறிந்து போயிருந்த அவருடைய வலது கால் சொல்ல முடியாத வலியையும் வேதனையையும் அவருக்கு தந்துட்டு இருந்துச்சு. சிவகாமியை இழந்ததுனால அவருடைய உள்ளம் அளவில்லாத துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருந்துச்சு. மண்டபப்பட்டிலிருந்து ஆயனரும் சிவகாமியும் சக்கரவர்த்தி அனுப்பிய பல்லக்கில் அவசரமா கிளம்புனப்ப ஆயனருடைய சகோதரிய பின்னால சாவகாசமா வண்டியில வந்து சேரும்படி சொல்லியிருந்தாங்க. அதன்படியே அந்த அம்மா முக்கியமான வீட்டு பொருள்களோடு ரதியையும் சுகரையும் வண்டியில ஏத்திக்கிட்டு பழைய அரண்ய வீட்டுக்கு வந்து சேர்ந்திருந்தா. அந்த அம்மா அப்படி முன்னாடியே வந்து சேர்ந்திருந்தபடியாலேயே ஆயனர் இன்னும் உயிரோடு இருப்பது சாத்தியமாச்சு. அவருக்கு வேண்டிய சிகிச்சைகளையும் சிசுரூஷைகளையும் அந்த அம்மா ரொம்ப பக்தி சிரத்தையோடு செஞ்சு அவரை உயிர் பிழைக்க பண்ணியிருந்தா. ஆனாலும் அவ அடிக்கடி கேட்டு வந்த ஒரு கேள்வியானது புண்ணில கோல் எடுத்து குத்துவது மாதிரி அவருடைய இருதயத்தை நோக செஞ்சுட்டு இருந்துச்சு. அந்த கேள்வி சிவகாமி எங்கே அப்படிங்கிறது தான். சோகக்கடல்ல ஆழ்த்திர மேற்படி கேள்வியை நிறுத்துவதற்காக ஆயனர் ஏதேதோ மறுமொழி சொல்லி பார்த்தாரு. அவையொன்று சிவகாமியுடைய அத்தைக்கு பிடிபடவே இல்லை. அதனால அவ கேள்வி கேட்பதை நிறுத்தல. இது போதாதுன்னு ரதியும் சுகரும் அடிக்கடி ஆயனர்கிட்ட வந்து முகத்தை தூக்கி கொண்டு நின்று சப்தமற்ற குரல்ல தங்களுடைய மௌன கேள்விய அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆயனர் கடுமையான குரல்ல அதட்டி அவங்கள அப்பால போகும்படி செய்வாரு. சுகபிரம்ம ரிஷி இப்பவெல்லாம் அதிகமா தம்முடைய குரலை வெளியில காட்டுறதே இல்லை. சில சமயம் திடீர்னு நினைச்சுக்கிட்டு பலமான கூக்குரல் போடுவார். அப்ப அவரோட தொனி சிவகாமி எங்க அப்படின்னு கேட்பது மாதிரியே இருக்கும். அரண்ய வீட்டு சுற்று பக்கமெல்லாம் ஏதோ பெரிய அல்லோல கல்லோலம் நடந்துட்டு இருந்ததா தோணுச்சு. திடீர் திடீர்னு காட்டுக்குள்ளேயும் அப்பாலும் சமீபத்திலும் தூரத்திலும் பலர் கூச்சலிட்டு கொண்டு ஓடுற சப்தம் கேட்கும். போர் முழக்கங்கள் கேட்கும். அழுகையும் புலம்பலும் சில சமயம் கேட்கும். இரவு நேரங்கள்ல சுற்றும் முற்றும் பார்த்தா திரள் திரளா புகையும் நெருப்பு ஜுவாலையும் எழுவது தெரியும். அந்த வனத்துல வசித்த பட்சிகளிடையே என்றும் காணாத மௌனம் சில சமயம் நிலவுச்சு. திடீர்னு பல்லாயிரம் பட்சிகள் ஏக காலத்துல கூச்சலிடுற சப்தம் கேட்டுச்சு.
ஒரு நாள் அந்த அரண்யத்துக்கு வெகு சமீபத்துல எங்கேயோ ஒரு பெரிய சண்டை நடக்குது அப்படிங்கிறதுக்கு அறிகுறிகள் தெரிஞ்சுது. போர் முரசங்களின் பேரொளியும் போர் வீரர்களுடைய ஜெய கோஷமும் குதிரைகளும் மனிதர்களும் நடமாடுற சத்தமும் ஆயுதங்கள் மோதுற ஓசையும் இடைவிடாம கேட்டுட்டே இருந்துச்சு. சாயங்காலம் திடீர்னு 5-6 வீரர்கள் மேலெல்லாம் ரத்த காயங்களோடு தண்ணீர் தண்ணீர்னு கூவிக்கொண்டு ஆயனருடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. அவங்க பல்லவ வீரர்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் ஆயனர் தாம் படுத்திருந்த இடத்திலிருந்தே அவங்கள வரவேற்று தமக்கு பக்கத்துல உட்கார சொல்லி சகோதரியை கொண்டு அவங்களுக்கு தண்ணீரும் கொடுக்க செஞ்சாரு. அதுக்கப்புறமா அவங்க எங்க எப்படி காயமடைஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி விசாரிச்சாரு. இது என்ன, உங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு அந்த வீரர்கள் வியப்பா கேட்டாங்க. ஆயனர் அவங்களுக்கு தம்முடைய முறிந்த காலை சுட்டி காட்டினாரு. வந்த வீரர்கள் அந்த காலையும் சுற்றும் முற்றும் உடஞ்சு கிடந்த சிலைகளையும் பார்த்துட்டு, ஐயோ, சளுக்க ராட்சதர்கள் இந்த வீட்டுக்குள்ளேயும் புகுந்து இப்படியெல்லாம் அக்கிரமங்கள் செஞ்சிட்டாங்களா அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த வீரர்கள்ல ஒருத்த புலிகேசி காஞ்சியை விட்டு போனதிலிருந்து அன்னைக்கு மணிமங்கலத்துக்கு பக்கத்துல நடந்த பயங்கரமான சண்டை வரைக்கும் எல்லாத்தையும் விவரமா சொன்னான். அவன் என்ன சொன்னானா, புலிகேசி காஞ்சி கோட்டையிலிருந்து வெளியேறியதும் தன்னுடைய சைனியத்தை சின்ன சின்ன படைகளா பிரித்து பல்லவ நாட்டு கிராமங்களை கொளுத்தவும் ஜனங்களை இம்சிக்கவும் சிற்பங்களை நாசமாக்கவும் சிற்பிகளை அங்கஹீனம் செய்யவும் கட்டளையிட்டு அனுப்புனாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சக்கரவர்த்தி கோட்டைக்குள்ளிருந்த சொற்ப படைகளோடு வெளியில கிளம்புனாரு. அன்னைக்கு காலையில மணிமங்கலம்ங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல புலிகேசியுடைய படை வீரரும் பல்லவ வீரர்களும் கை கலந்தாங்க. புலிகேசியின் வீரர்கள் எண்ணிக்கையிலும் ஆயுத பலத்திலும் அதிகமான போதிலும் மகேந்திர சக்கரவர்த்தியே நேர்ல தலைமை வகித்தபடியால காஞ்சி வீரர்கள் பிரமாதமான வீரப்போரை நடத்தினாங்க. எதிர்பக்கத்துல வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியே தலைமை வகித்து நடத்தினாரு. ரெண்டு சக்கரவர்த்திகளும் போர்க்களத்தின் மத்தியில நேருக்கு நேரா சந்தித்து வீரவாதம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒருவரையொருவர் தாக்கி கொண்டாங்க. பல்லவ சைனியம் ஏறக்குறைய தோல்வி அடைந்திருந்த நிலைமையில கொஞ்ச தூரத்துல பெரிய குதிரைப்படை ஒண்ணு வர சத்தம் கேட்டுச்சு. ரிஷபக்கொடியை பார்த்ததும் இதோ மாமல்லர் வந்து விட்டார் அப்படிங்கிற கோஷம் கிளம்புச்சு. சற்று நேரத்துக்கெல்லாம் மாமல்லருடைய குதிரை வீரர்கள் சளுக்கர் படை மேல இடிய போல விழுந்து தாக்குனாங்க. சளுக்க வீரர்கள் ஓட ஆரம்பிச்சாங்க. அரக்கன் புலிகேசியும் ஓடிப்போனான். ஆனா போகிறப்ப தன் கையில் இருந்த சிறிய கத்தி ஒன்றை மகேந்திரர் மீது குறிப்பார்த்து எரிஞ்சிட்டான். மகேந்திரர் பிரக்ஞை இழந்து தரையில விழுந்தாரு. வாதாபி வீரர்கள் போர்க்களத்தை விட்டு ஓடுனதுக்கு அப்புறமா மாமல்லரும் பரஞ்சோதியும் மகேந்திர பல்லவர் விழுந்திருந்த இடத்துக்கு வந்தாங்க. அவருக்கு தக்க சிகிச்சை செஞ்சு காஞ்சிக்கு பத்திரமா எடுத்துட்டு போக கட்டளையிட்டு விட்டு புறமுதுகிட்டு ஓடிய வாதாபி வீரர்களை பின்தொடர்ந்து போனாங்க.
இந்த மாதிரியான விவரங்களை எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா காயமடைந்த பல்லவ வீரர்கள் காஞ்சியை நோக்கி போனாங்க. மகேந்திர பல்லவருக்கு மரண காயம் அப்படிங்கிறத கேட்டதுல ஆயனர் அளவற்ற துயரத்தை அடைஞ்சார். ஆனாலும் மாமல்லரும் பரஞ்சோதியும் சளுக்க வீரர்களை தொடர்ந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அவருக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுத்துச்சு. அவங்க சிவகாமியை சிறை மீட்டு கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவருடைய உள்ளத்துல உதயமாகி இருந்துச்சு. மணிமங்கலம் சண்டை நடந்து ஒரு வாரம் ஆகிடுச்சு. ஆயனர் தினந்தோறும் ஏதேனும் நல்ல செய்தி வராதா அப்படின்னு ஆவலா காத்திருந்தாரு. வாசல்ல ஏதாச்சும் சத்தம் கேட்டா அவரு திடுக்கிடுவாரு. யாரோ செய்தியோடு வராங்க அப்படின்னு பரபரப்பா எழுந்து உட்காருவாரு. இந்த மாதிரி எத்தனையோ தடவை ஏமாற்றம் அடைஞ்சதுக்கு அப்புறமா கடைசியா உண்மையாகவே ரெண்டு குதிரைகள் அவருடைய வீட்டை நெருங்கி வர சத்தம் கேட்டுச்சு. வந்த குதிரைகள் வீட்டு வாசல்ல நின்றன அப்படிங்கிறது தெரிஞ்சுது. வாசற்படி வழியா நுழைந்து வரப்போகிறவர்கள் யாருன்னு கொட்டாத கண்களுடனும் துடிதுடித்த நெஞ்சுடனும் ஆயனர் பார்த்துட்டு இருந்தார். அவருடைய ஆசை வீண் போகல. ஆமா, மாமல்லரும் பரஞ்சோதியும் தான் உள்ள வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் முதல்ல ஆயனருடைய முகத்துல மகிழ்ச்சி களை படர்ந்தது. ஆனா அவங்க நெருங்கி வர வர மகிழ்ச்சி குன்றுச்சு. மாமல்லருடைய முகத்துல தோன்றிய கேள்விக்குறியானது ஆயனருடைய உள்ளத்துல சகிக்கவே முடியாத வேதனையை உண்டாக்குச்சு. மாமல்லர் வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாடி அவரு கேட்க போகிற கேள்வியை தாமே கேட்டு விடலான்னு ஆயனர் தீர்மானிச்சாரு. அந்த சிற்ப மண்டபமும் வெளியிலிருந்த அரண்யமும் பிரதித்வனி செய்யும்படியான சோகம் நிறைந்த குரல்ல, பிரபு, என்னுடைய சிவகாமி எங்கே அப்படின்னு அலறினாரு.